வணக்கம். இன்றைய செய்திகள். சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் அரசியல் கட்சிகளின் சார்பு அதிகாரிகள் என்ற குற்றச்சாட்டில் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க சிறப்பு பிரிவுகளுக்கு மாறும் முயற்சியில் I P S அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் I P S அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்படுவது வழக்கம். அதேபோல் அவர்களுக்கு பதவி உயர்வும் அளிக்கப்படும். பணியிட மாறுதல் மற்றும் பதவி உயர்வுக்கு I P S அதிகாரிகள் நாற்பது பேரின் பட்டியல் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பட்டியலில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே இடத்தில் பணியில் உள்ள போலீஸ் கமிஷனர்கள், I G மற்றும் டிஐஜிக்களின் பெயர்கள் உள்ளன. அவர்கள் தங்கள் மீது அரசியல் கட்சிகளின் சார்பு அதிகாரிகள் என்ற முத்திரை குத்தப்படாமல் இருக்க சிறப்பு பிரிவுகளில் தங்களுக்கு பணி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது குறித்து காவல்துறை வட்டாரத்தில் கூறும்போது, தமிழக சட்டசபை தேர்தல் நேரத்தில் சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட முக்கிய பிரிவுகளில் பணிபுரியும் போது அரசியல் கட்சிகளின் சார்பு அதிகாரிகள் என்ற முத்திரை குத்தப்படும். ஆளும் கட்சிக்கு தேவையான உதவிகளை செய்தார் என்ற குற்றச்சாட்டிலும் சிக்க நேரிடும். அதனால் தேர்தல் கமிஷனின் நெருங்கிய கண்காணிப்பிற்கும் நடவடிக்கைக்கும் ஆளாகி பணிப்பதிவேட்டிலும் கரும் புள்ளி வைக்கப்படும். இதையெல்லாம் தவிர்க்கவே I P S அதிகாரிகள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு, தலைமையிடத்து டிஜிபி உள்ளிட்ட சிறப்பு பிரிவுகளுக்கு மாற்றம் கேட்டு பொறுப்பு டிஜிபி அபய்குமார் சிங்கிடமும் அரசிடமும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர் என்று கூறியுள்ளனர். இந்துக்களின் உணர்வுகளை மதிக்கவில்லை என்றால் அதற்கான விலையை stalin அரசு கொடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது குறித்து நீதிமன்றத்தில் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை திமுக அரசு கூறி வருகிறது. இந்துக்களின் உணர்வை தொடர்ந்து புண்படுத்தி வருகிறார் முதலமைச்சர் stalin. தன் மனைவி சொல்வதை கேட்பதாக stalin சொல்கிறார். ஆயிரம் கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு செல்லும் அவரது மனைவி ஒரு கோவில் கும்பாபிஷேகத்திற்கு கூட செல்லுமாறு ஸ்டாலினிடம் சொல்லவில்லையா? இந்துக்களின் உணர்வுகளை மதிக்காவிட்டால் அதற்கான விலையை stalin அரசு கொடுக்க நேரிடும். காந்திக்கும் திமுகவுக்கும் தொடர்பே இல்லை. திமுக அரசு எத்தனை திட்டங்களுக்கு காந்தி பெயரை வைத்துள்ளது? அறிவாலயத்தில் தேசிய கொடியை ஏற்றுவது இல்லை. காந்தி பெயரிலான வேலைவாய்ப்பு திட்டத்தில் அதிக ஊழல் செய்த மாநிலங்களில் திமுக ஆளும் தமிழகமும் ஒன்று. திமுக அரசில் யாரெல்லாம் ஊழல் செய்கின்றனரோ அவர்களெல்லாம் சிறைக்குள் போக போகின்றனர். ஈரோட்டில் பேசிய தவெக தலைவர் விஜய் மஞ்சள் நகரம் என புதிதாக கண்டுபிடித்து இருக்கிறார். ஆனால் மஞ்சளுக்கு தனி வாரியத்தையே மத்திய பாஜக அரசு அமைத்துள்ளது. அவர் திமுகவை எதிர்ப்பதை வரவேற்கிறோம். ஆனால் திமுகவிற்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் தான் போட்டி என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார்.
கனிம வள கொள்ளையின் காட்ஃபாதர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு பதவிகளை வாரி வழங்கி அவர்களை திமுக ஊக்குவிக்கிறது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். சட்டவிரோத மணல் கொள்ளை மற்றும் கனிம வள கொள்ளைகளை தடுக்க தமிழக அரசுக்கு ஆணையிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விசாரணையில் கனிம வள கொள்ளையை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என நீதிபதிகள் தெரிவித்தனர். அதற்கு ஆயிரத்து நானூற்று முப்பத்து ஒன்பது கனிம வள குவாரிகள் சட்டவிரோதமாக செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் நூற்று முப்பத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நூற்று முப்பத்தைந்து வழக்குகளில் எத்தனை சட்டவிரோத குவாரிகள் சேர்க்கப்பட்டன என்ற விவரமோ, எத்தனை வழக்குகளில் தண்டனை வழங்கப்பட்டது என்ற விவரமோ அரசு தாக்கல் செய்த அறிக்கையில் இல்லை. இதற்கு கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள், ஒரு குவாரியில் ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு கனிம வளத்தை கொள்ளையடிக்கும் போது அதற்கு காரணமானவர்களுக்கு வெறும் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிப்பதில் என்ன பயன் இருக்கிறது எனவும் கேள்வி எழுப்பினர். மேலும் அரசியல் மற்றும் பணபலத்தை வைத்து மாஃபியா போல கனிம வள கொள்ளை கும்பல்கள் செயல்படுவதாகவும் நீதிபதிகள் குற்றம் சாட்டினர். இது முற்றிலும் சரியானது. தென் மாவட்டங்களில் மட்டும் திமுக ஆட்சியில் குறைந்தது ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. யாரும் தண்டிக்கப்படவில்லை. கொள்ளையடிக்கப்பட்ட கனிம வளங்களுக்கான இழப்பீடும் பெறவில்லை. அனைத்திற்கும் மேலாக தென் மாவட்ட கனிம வள கொள்ளைக்கு காட்ஃபாதராக இருப்பவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் அரசிலும் அரசியலிலும் பதவிகளை வாரி வழங்கி திமுக ஊக்குவிக்கிறது என்றும் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.